நிமிஷம்,
இப்போ எங்க குடும்பத்திலேயே யாரோ விஜய் சார் கட்சியில சேரும், உங்களுக்கு சரி எதுக்கு சொல்லணும் நான்? என் குடும்பத்துல நாங்க எந்த கட்சியிலுமே சேருவோம், உங்களுக்கு எதுக்கு சொல்லணும் நான்?
சார்
நீங்க உங்க வீட்டுல ஏதாவது பிரச்சனை நான் கேட்கறேன்.
சோஷியல் மீடியாவில் ஒரு விஷயம் வந்துச்சு, விஜய் சார் படம் பார்த்துட்டு அவசரப்பட்டு ரிட்டையர் ஆகிட்டேன்ப்பா, அவங்க கூட இன்னொரு படம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சோஷியல் மீடியாவில் ஒன்று வந்துச்சு.
இல்லை, ரொம்ப என்ஜாய் பண்ணாரு, ரொம்ப என்ஜாய் பண்ணாரு. நிறைய விஷயங்கள் சொன்னார், நிறைய விஷயங்கள். It was very very happy for that moment. ஆனால் அவர் என்னென்ன சொன்னாருங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் சொன்னேன், அது என்னோட பர்சனலாக சொன்ன விஷயம், அது நான் பப்ளிக்காக ஷேர் பண்ண முடியாது.
ட்ரைலர் பார்த்துட்டு மங்காத்தா விட 100 மடங்கு இருக்குன்னு அஜித் சார் சொன்னார். சார் பார்த்துட்டாரா?
அஜித் சார் வந்து ட்ரெய்லர் பார்த்துட்டு மெசேஜ் பண்ணாங்க. மெசேஜ் பண்ணிட்டு, டே சூப்பராக இருக்குடா, விஜய்க்கும் உனக்கும் டீமுக்கும் என்னோட வாழ்த்துக்களை சொல்லிடுறா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்க ஷூட்டில் இருக்காங்க, நான் டிஸ்டர்ப் பண்ணேன். ஆனால் மெசேஜ் ட்ரெய்லர் பார்த்துட்டாங்க, மெசேஜ் பண்ணிட்டாங்க.
ஒரு நிமிஷம் மைக் வாங்கிக்கோ. ஒரு நிமிஷம் மைக் கொடுமா, இங்க கொடுமா, இங்க மைக்.
சார் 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 உங்கள் படத்தில் வந்து பிரேம்ஜி எப்பவுமே இருப்பார்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
அதே மாதிரி இப்போ நீங்கள் தமிழக மக்கள் கழகம் தலைவர்கிட்ட வந்து படம் பண்ணியிருக்கீங்க. உங்கள் ஃபேமிலியில இருந்து தமிழக மக்கள் கழகத்தில் ஒரு எம்எல்ஏ வருவாரா?
டேய் டேய் டேய்,
தமிழக வெற்றி கழகம் எம்எல்ஏ வருவாரா சார்? சார் நீங்கள் அந்த கட்சி பேர் நீங்களே சொல்லி அனௌன்ஸ் பண்ணுங்க. உங்கள் ஃபேமிலியிலேருந்து எம்எல்ஏ வருவாங்களா அந்த கட்சிக்கு?
எனக்கு அதெல்லாம் தெரியாதுப்பா.
இல்லை இல்லை, ஒரு வருஷம் ஒரு தலைவரோட ஒரு நடிகரோட சார் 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 ஒரு நடிகரோட பயணம் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு தலைவரோட பயணம் பண்ணியிருக்கீங்க இந்த படத்துல.
எனக்கு தெரிஞ்சு பிரேம்ஜி வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
அதனால உங்க ஃபேமிலில இருந்து வருவாரா
ஏங்க, அவர் முதல் முதல்ல சொன்னதே வந்து அரசியல் வேண்டாம்னு சொன்னாரு.
இல்ல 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 இல்ல, ஒரு நிமிஷம் கண்ணா,
நீங்க எல்லாம் விஜய் சார் கிட்ட கேட்கிற கேள்வி எல்லாம் என்கிட்ட கேட்டிருக்கீங்க.
சார்?
ஒரு நிமிஷம். இல்ல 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 இல்ல, அண்ணா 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 அண்ணா, ஒரு நிமிஷம்.
நான் உங்க ஃபேமிலில இருந்து தான் கேட்கறேன். நான் உங்களோட தனிப்பட்ட கருத்து அது
இப்போ எங்க குடும்பத்திலேயே யாரோ விஜய் சார் கட்சியில சேரும், உங்களுக்கு சரி எதுக்கு சொல்லணும் நான்? என் குடும்பத்துல நாங்க எந்த கட்சியிலுமே சேருவோம், உங்களுக்கு எதுக்கு சொல்லணும் நான்?
சார்.
நீங்க உங்க வீட்டுல ஏதாவது பிரச்சனை நான் கேட்கறேன். எங்க வீட்டுல பிரச்சனை மட்டும் ஏன் கேக்குறீங்க நீங்க?
சார் நீங்க பொதுமக்களுக்காக படம் எடுக்க வந்திருக்கீங்க.
சார் சார்
ஒரு கட்சி தலைவர் என்னோட தலைவர்கிட்ட நீங்க படம் எடுத்திருக்கீங்க. என்னோட தலைவனை வச்சு நீங்க படம் எடுத்திருக்கீங்க.
அவ்வளவுதான் சார்.
என்னோட ரசிகனை வச்சு படம் எடுத்திருக்கீங்க. அது உங்கள்கிட்ட கேட்க முடியும்.
இல்ல கண்ணா கண்ணா கண்ணா, ஒரு நிமிஷம்.
சார் படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
தளபதியை பார்க்க முடியாததுனால பார்த்தவர்கிட்ட கேட்கிற கேள்வி நான்
இல்ல இல்ல, ஒரு நிமிஷம் கண்ணா, ஒரு நிமிஷம்.
நீ கேட்கிற கேள்வியே தப்பு இல்ல.
கரெக்டு தான்.
சார் தலைவரோட கட்சி பேரே தப்பா சொல்றாரு. சரி ஓகே.
ஏய் பாலாட்ட பாலாட்ட கொடு போன். நீ சொல்ற கட்சி பேரே தப்பு. தப்பான கட்சியில எப்படி அவங்க வீட்டுல இருந்து ஒரு எம்எல்ஏ வருவாங்க? சொல்லு. நீ ஃபர்ஸ்ட் கேட்ட, நீ ஃபர்ஸ்ட், நான் ஃபர்ஸ்ட் என்ன சொன்னேன்? அரசியல் நீங்கள் அரசியல் நீ கேக்குற கேள்விக்கு தப்புன்னு நான் சொல்லவே இல்லை. கேட்ட விதம் இல்ல இல்ல, கட்சி பேர் தப்பு. ஆனா இதுக்கு உண்டான பதில் வந்து அடுத்த பிரஸ் மீட்ல நம்ம டீட்டெயிலா venkat prabhu வந்து
சார் இல்ல, முதல்ல நான் என் குடும்பத்துல ஃபர்ஸ்ட் பேசிடுறேன். ஃபர்ஸ்ட் என் ஃபேமிலி பேசிட்டு யாரெல்லாம் வந்து நீங்க வந்து கேட்கறாங்க, பெரிய இம்பார்ட்டன்டான கேள்வி, வாழ்க்கை ரொம்ப முக்கியமான கேள்வி விட்டு கேட்கறாங்க.
ஃபர்ஸ்ட் குடும்பத்துல பேசிட்டு
நம்ம என்ன பண்ணலாம்னா நம்ம ஃபேமிலியோட பேசி முடிவு பண்ணிட்டு நம்ம யாரெல்லாம் போகலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு கண்டிப்பா நான் வந்து அடுத்த முறை சொல்லிடுறேன்.
Sir sir Venkat Prabhu sir, sir Venkat Prabhu sir.
நன்றி, வணக்கம். Thank you, thank you. போறோம்பா எப்பா.
இல்ல இல்ல, ஆக்சுவலா இந்த படத்துல வந்து மோகன் சாரை போட்டிருக்கீங்க. காதலுக்கு நீங்களே சொல்லிங்க, அவரை பார்த்தா இன்ஸ்பயர்னு சொல்லியிருக்கீங்க. அவரு லவ்வுக்கு பயங்கரமான சாங்லாம் போயிட்டுருக்கு, ஃபீலிங் பாட்டெலாம் இருக்கு. பட் விஜய் சாருக்கும் சாங்னா பெரிய அளவுக்கு இருக்கும். இதுல டாப் ஸ்டாரும் லவ்வுக்கு ரொம்ப பெரிய முக்கியத்துவம் வந்திருக்காரு.
இது காதல் படம் கிடையாது, அதனால வந்து நிறைய லவ் சாங்,
இல்ல சாங் இவங்க 3 பேருக்குமே இருக்குமா தனித்தனியா, இல்ல விஜய் சாருக்கு மட்டும்தான் அந்த சாங் வந்திருக்குமா?
காதல், எல்லாரோட காதல் பாடல்கள் கேட்குறீங்களா?
பின்னாடி எப்படி மைக்?
இப்போ என்ன, இப்போ விஜய் சார் படத்துல உங்களுக்கு மோகன் சாருக்கு ஒரு சாங் வேணும், பிரசாந்த் சாருக்கு ஒரு சாங் வேணும், லவ் சாங். என்ன என்ன பண்ணுவாங்க தேட்டரில் சொல்லுங்க? ஆடியன்ஸ் என்ன என்ன பண்ணுவாங்க? நீங்களே உங்க மனசாட்சி தொட்டு சொல்லு, என்ன என்ன பண்ணுவாங்க? Thank you.
Madam, Archana madam, ஒரே ஒரு கேள்வி. அர்ச்சனா மேடம், அர்ச்சனா மேடம், உங்களுக்கு தான் ஒரு கேள்வி. As the Vice President of Tamil Film Producers Council, அதனால உங்ககிட்ட அந்த கேள்வியை வைக்கிறேன். இந்த ஸ்ட்ரைக் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களே, is it going to be implemented or என்ன ஆச்சு இது வரைக்கும்?
அது நம்ம இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டியில் பேசலாம். இது ஒன்லி அபவுட் goat. அது நான் பேசுறேன் அப்புறமா.
Thank you.
Sir, உங்க மூவிஸ்னாலே
யுவராஜ், ஒரே நிமிஷம். லாஸ்ட் லாஸ்ட் கிளைமேக்ஸ் வந்தாச்சு.
One more, one sir, கேட்கவா?
ஏய்.
சார், சார், இங்க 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 இங்க. அதே மாதிரி சார், தமிழ் ட்ரெய்லர்ல வந்து ட்ரெய்லரோட கிளைமேக்ஸ்ல வந்து அந்த மருதமலை மாமணி சாங் வச்சிருந்தது. ஸோ அதே மாதிரி தெலுங்கு ஹிந்தியில வந்து ஒரு டைலாக் வச்சிருந்தீங்க. ஸோ இது மொழி ரீதியா ஏதாவது பிரச்சனை வரும்ன்றதுக்காக தெலுங்கு ஹிந்தியில மாற்றப்பட்டதா, எதனால?
மருதமலை மாமணி நமக்கு ரெஃபரன்ஸ் என்னன்னா கில்லி ரெஃபரன்ஸ். அது வந்து ஹிந்தி ஆடியன்ஸுக்கும் தெலுங்கு ஆடியன்ஸுக்கும் தெரியாது. தமிழ் ஆடியன்ஸுக்கு தான் ரொம்ப பழக்கப்பட்ட ஒரு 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 சாங். அவர் பாடியிருக்காரு, அவர் கில்லியில் யூஸ் பண்ணிருக்கோம்னு சொல்லி பண்ணோம். இப்போ தெலுங்கு ஹிந்தி ஆடியன்ஸுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த மிஷன் இம்பாசிபிளோடைய ஒரு ஒரு சின்னதாக அவர் வந்து அதை ஃபன் பண்ணிட்டு போகிற மாதிரி ஒன்று இருக்கும். ஸோ அதோட எண்ட் பண்ணலாம், ஏதோ ஃபன் மொமெண்ட்ல எண்ட் பண்ணணுங்கிறது ஐடியாவாக இருந்துச்சு. ஸோ ட்ரெய்லர் ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஆக்ஷன் கட்ஸ் பயங்கரமாக டமால் டிமில்னு போயிட்டு இருக்கும்போது நல்ல ஒரு ஃபன்னாக முடிக்கலாம் அப்படிங்கிறது தான் மருதமலை போட்ட தமிழில். தெலுங்கு இந்திய ஆடியன்ஸுக்கு வந்து அவங்களுக்கு பழக்கப்பட்டமான மிஷன் இம்பாசிபிள் மியூசிக்கோட முடிச்சு. வேற வேற இந்த பாட்டை தான் அங்கே வைக்கணும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. யாருக்கு மக்கள் இப்போ நீங்கள் படம் பாருங்க, அதே பாட்டு அதே சீனில் அதே தான் வரும். இல்லை, நம்மளோட ஆடியன்ஸ் மிஷன் இம்பாசிபிளோட கில்லியை பயங்கரமாக கொண்டாடுவாங்கன்னு சொல்கிறேன்.
விபிஜி இங்கே.
ஷாலினி சொல்லுங்க.
ஜி, ஆக்சுவலி இங்கே இங்கே
இங்க குங்குமம் ஷாலினி கை
இங்கே. ஆக்சுவலி வந்து நீங்க இந்த கெஸ்ட் ரோலுக்கு வந்து ரொம்ப பேர் போனவர் நீங்க.
பேர் இருக்கிறவர்.
ஆமா, பேர் இருக்கவர். நிறைய guest roles scene by scene வந்து ரிலீஸ் பண்ணிட்டே இருப்பீங்க. பட் இந்த படத்தை நான் யாருன்னு கேட்கல, பட் ட்விஸ்ட் அண்ட் டர்னோட கெஸ்ட் ரோல்ஸ் இருக்கா?
இருக்கலாம்.
சரி, இன்னொரு கொஸ்டின். இப்போ வந்து நெட்ல ட்ரெண்டிங் என்ன அப்படின்னா, ஐயோ இது விபிசியூ இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா டைம் டிராவலா அப்படிங்கிற மாதிரிலாம் ஓடிட்டு இருந்துச்சு. விபிசியூ இல்லையா இந்த கேள்வி.
பிபிசியூனா
venkat prabhu cinematic universe.
ஓ வாவ்,
புது தகவல் இருக்கு.
எனக்கு பெருமையா இருக்கு. இல்லை, இது வந்து ஸ்டாண்ட் அலோன் ஃபிலிம் தான். அது பேசிக்காக வந்து நாங்கள் வந்து ஒரு ஸ்டாண்ட் அலோனாக தான் பண்ணியிருக்கோம். அது நான் இது எந்த படத்தோடைய ஒரு சீக்குவலும் ஒரு இல்லைன்னா வந்து அதுலேருந்து வந்து ஒரு எடுத்தது அப்படி கிடையாது. இது இன்னொரு ஒரு 15 நாளில் நீங்களே படத்தை பார்த்துவீங்க. படத்தை பார்த்து நான் அதுக்கு முன்னாடி நாள் ட்வீட் பண்ணுறேன், இந்த படத்தை பார்த்துட்டு வாங்க, உங்களுக்கு பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி.
விரைவில் அனைத்து
ஒரே கொஸ்டின்.
Last question.
Sir, கோட்டுன்னு பேர் வச்சிருக்கீங்க, கோட்டுன்னு
sir.
அண்ணா,
பேர் வச்சிருக்கீங்க. நீங்களும் பிரியாணி பிரியர், இங்க இருக்கிற நிறைய பேர் பிரியாணி பிரியர். இது விஜய் ரசிகர்களுக்கு மட்டும் பிரியாணியா இருக்குமா, எல்லா தரப்பு ரசிகர்களுக்கும் பிரியாணி?
இது எல்லாருக்குமே பிடிக்கிற ஒரு பிரியாணியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆல் கிளாஸ் கமர்ஷியல் பிடிக்கிற மாதிரி வெஜிடேரியன் நான் vegetarian biryani.
Sir, last question, one இங்கே இங்கே sir, Venkat sir, here here sir. படத்துல வந்து பேங்காக் எதுக்குடா ஃபேமிலியோட போனீங்க? ஏதாவது சம்பவம் இருக்கா சார்? ஃபேமிலியோட போயிட்டு ஏதாவது பிரச்சனை?
அதை ஏன் கேட்குறீங்க? இப்போ நான் திரும்ப அதை பற்றி பேசி திரும்ப வீட்டில் பிரச்சனை வரும். ஆனால் அதனால இல்லை, அது it's very common. எல்லா ஃப்ரெண்ட்ஸ் கேங்குள்ளேயும் எல்லா பசங்களுக்குள்ளேயும் எல்லாருமே பேசுகிற ஒரு காமனான ஒரு விஷயம். ஆனால் அதனால அது அப்படி ஜாலியாக தான் யூஸ் பண்ணாது. நீங்கள் ரொம்ப நீங்கள் போங்க, ஃபேமிலியோட போங்க, நல்லாயிருக்கும்.
இல்ல இல்ல, லாஸ்ட்ல குமுதம் மீனாட்சி அர்ச்சனாக்கு ஒரு கேள்வி. டோட்டல் எவ்வளவு ஸ்கிரீன்ஸ்ல ரிலீஸ் ஆகுது படம்?
கண்டிப்பாக இருக்கும். We are trying for north இந்தியாவில் வைடர் ரிலீஸ். அது வந்துடுச்சுன்னா it will break the record. Right now close to 6,000 இருக்குது.
ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். விரைவில் அனைத்து நடிகர்களுடன் மீண்டும் ஒரு சந்திப்பில் சந்திப்போம்.
Thank you,
நன்றி, வணக்கம்.
thank you, thank you, thank you, thank you.